எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வெயில் காலம் வந்துருச்சு. இந்த டைம்ல நமக்கு சில்லுன்னு ஏதாவது சாப்பிடணும் குடிக்கணும்னு இருக்கும். இன்னைக்கு இந்த சம்மருக்கு நம்ம சில்லுன்னு சாப்பிட்டு என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். நான் இன்னைக்கு செய்ய போறது ஜவ்வரிசி யூஸ் பண்ணி ஒரு drink. இதுக்கு முதல்ல நம்ம ஒரு ஜெல்லி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேன்ல 400 ml தண்ணி ஊற்றி ஒரு பேக்கெட் ஜெல்லி கிறிஸ்டல் சேர்க்குறேன். நீங்கள் வாங்குற பேக்கெட்டில் எப்படி செய்யணும்னு போட்டிருக்கோம், அதை பார்த்து செஞ்சீங்கன்னாவே கரெக்டாக வந்துடும். ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் தண்ணியில் நல்லா கரைஞ்சதும் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேல ஊற்றி வச்சுருங்க. ஒரு 15-20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா செட் ஆகட்டும். 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆயிருக்கு ஜெல்லி. இப்போ இந்த ஜெல்லியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஜெல்லி பீசஸை பவுலில் எடுத்து வச்சிருங்க. அடுத்து ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இங்கே 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இது 250 ml cup. ஒரு சாஸ்பேனில் தண்ணி ஊற்றி ஊற வச்ச ஜவ்வரிசியை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிச்சிட்டு பேனில் சேருங்க. ஜவ்வரிசியை சேர்க்கும் போது பேனில் இருக்கிற தண்ணி சூடாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அப்படியே ஒட்டிக்கும். நல்லா வெந்ததும் தண்ணியை வடிச்சிட்டு ஜவ்வரிசியை மட்டும் எடுத்துக்கலாம். வடிச்சதும் மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக கிண்டி விடுங்க. அப்போதான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஒரு பெரிய பவுலில் 1 லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஃபுல் ஃபேட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரோஸ் சிரப் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ரோஸ் சிரப்பை நம்ம வீட்லேயே செய்யலாம். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற பாலுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரோஸ் சிரப்பை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் ரோஸ் சிரப்பும் பாலில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இந்த பால் மிக்சரை 2லேருந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு நைட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஜவ்வரிசி எல்லாம் பாலில் ஊறி நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஜெல்லி பீசஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஜெல்லி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிஸ்தா பருப்பை பொடியாக நறுக்கி மேலே தூவி கார்னிஷ் பண்ணியிருக்கேன். ரிஃப்ரெஷிங்கான இந்த ஜவ்வரிசி drink ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ரோஸ் மில்க் பிடிக்கும்னா இந்த drink உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்டியான இந்த ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அட்டகாசமான ஜவ்வரிசி ரோஸ் மில்க் ட்ரிங்கை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஜில்லுன்னு சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.